அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி வரவேற்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே நம்மளை உயர்த்துவாராக. இந்த 1518வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் இணைந்து ஜெபிக்கலாம். அதாவது யாருக்கென்று பார்க்கும்போது நாளிலே மதுபானத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் மதுபானத்தை விட்டு வெளியே வரும்படியாக நல்ல மனிதர்களாக மாறுவதற்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் தேசத்திலே, சபையிலே, குடும்பத்திலே பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவாராக. இந்த 1518வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். இயேசு அழாதே என்றார். இதுதான் வார்த்தை. இயேசு காலை மன்னா நேயர்களாகிய உங்களுக்கு சொல்லுகிறார், அழாதே என்றார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட பார்க்கும்போது அநேக குடும்பங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லது ஒருவேளை தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து அழுது கொண்டிருக்கலாம். அல்லது கடன் பிரச்சனையை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். அல்லது குடிகார கணவர் பிள்ளைகளை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். அல்லது பார்க்கும்போது தன் சரீரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துவிட்டதே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை தனிமையில குடும்பமாக உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அழாதே என்றார். அழாதே என்று ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். உங்கள் வேதனையை நினைத்து நீங்கள் அழ வேண்டாம். அல்லேலூயா. வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே 13வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவளை பார்த்து மனதுருகி அழாதே என்றார். ஆண்டவர் சொல்றாரு, வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவர் சொல்றாரு, அங்கே ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறார். தனக்கு இருந்த ஒரே மகன் மரித்து போனான். அதான் சொன்ன, ஒருவேளை உங்க பிள்ளைகளை குறித்து நீங்கள் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கலாம். உங்கள் சொல்லுக்கு என் மகன் கீழ்ப்படிய மாட்டுக்கிறானே சொல்லி ஒருவேளை நீங்க அழுது கொண்டிருக்கலாம். அல்லது நாங்கள் நினைத்த பரீட்சையில நினைத்த பாடத்தில் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கலையே சொல்லி ஒருவேளை பிள்ளைகளை குறித்து நீங்க அழுது கொண்டிருக்கலாம். அல்லது இன்னும் என் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் கைகூடி வரவில்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்க அழுது கொண்டிருக்கலாம். உங்க பிள்ளைகளுக்காகவே நீங்க அழுது கொண்டிருக்கலாம். அப்படித்தான் இங்கே ஒரு தாயார் அழுது கொண்டிருக்கிறாங்க.
தனக்கு இருந்த ஒரே மகன் மரித்து போனான். அவனை அடக்கம் செய்வதற்காக அங்க ஊருக்கு வெளியே கொண்டு போறாங்க. எல்லாரும் ஊரார் அநேகர் அழுறாங்க. அதுல மரித்து போனவனுடைய தாயாரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு சரியான நேரத்தில் அங்கே வந்தார். வந்து அழுகிற அவளை பார்த்து சொல்லுகிறார், அழாதே என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க அழ வேண்டாம். உங்க பிரச்சனையை குறித்து நீங்க அழ வேண்டாம், நான் உங்களுக்கு அற்புதம் செய்கிறேன். உங்க குடும்பத்தை குறித்து நீங்க அழ வேண்டாம், நான் உங்களுக்கு நன்மை செய்யறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஒருவேளை உங்க கடன் பிரச்சனையை குறித்து நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்க அழ வேண்டாம், நான் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் அப்படிங்கிறார். அப்புறம் இந்த காலை வேளையில காலை மணி நேரலாகிய நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக தனித்து அழுது கொண்டிருக்கலாம். வெளியே யாருக்கும் தெரியாமல் நீங்க அழுது கொண்டிருக்கலாம், அல்லது குடும்பமாக இணைந்து நீங்க அழுது கொண்டிருக்கலாம். இந்த பிரச்சனை இந்த குடும்பத்திலே நிகழ்ந்து விட்டதே என்று சொல்லி ஒருவேளை கண்ணீரோடு கூட இங்க அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ அழாத, நான் உனக்கு நன்மை செய்யறேன். உன் பிரச்சனையை குறித்து நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்கல்ல, அழாத, நான் நன்மை செய்யறேன். சொன்னவர் அவர் பெரியவர். அதான் சொன்ன தீர்க்கதரிசன வார்த்தை என்ன. ஒருவேளை இந்த செய்தி அநேகர் கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. ஒருவேளை தனிப்பட்ட அந்தரங்கத்துல ஏதோ ஒரு காரியத்துக்காக அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு தான் பேசுறார், அழாத. உன் பிரச்சனைகளை குறித்து, உன் தேவைகளை குறித்து, உன் தொழிலை குறித்து, உன் வியாபாரத்தை குறித்து, உன் குடும்பத்தை குறித்து, அல்லது ஊழியத்தை குறித்து, சரீர நன்மைகளை குறித்து நீ அழாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் படகு மூழ்கி விடாது. நான் உன்னோடு கூட இருக்கும்போது நீ அழ தேவையில்லை என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார். நல்லா கவனிங்க. கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்டே வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான். அவனை அவன் தாயிடத்தில் ஒப்புவித்தார். ஐயா, அழாதே என்று சொன்னவர் அப்படியே போயிடல, அவருடைய வேண்டிய பரிகாரத்தையும் ஆண்டவர் செய்தார். அல்லேலூயா. உங்களை பார்த்து நீங்க அழாதே. ஒருவேளை கடன் பிரச்சனையோடு கூட நீங்க இருக்கலாம். ஆண்டவர் வெறுமனையா வந்து அழாதே சொல்லிட்டு அப்படியே அப்படியே போயிட மாட்டார். உன் கடனை அடைக்க வேண்டிய காரியத்தை அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிட்டு அழுதாலே போதுங்க. அவர் சொல்லுவா, இனிமேல் அழாத, நான் உனக்கு அற்புதம் செய்றேன் அப்படிம்பார். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. சில பிள்ளைகளை குறித்து பெற்றோர் கண்ணீர் விடுறாங்க. சில குடும்ப தலைவரை குறித்து மனைவி கண்ணீர் விடுறாங்க. பேப்பர் நியூஸ் பார்த்தீங்கன்னா நாமே கண்ணீர் விடுற சூழ்நிலை இருக்குது. அந்த அளவுக்கு செய்தித்தாளில் ஒவ்வொரு நாளும் புது புது சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி அழாம இருக்க முடியும்? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ அழாத, நான் உனக்கு நன்மை செய்யறேன், உனக்கு நன்மை செய்யறேங்கிறார் சொல்றாரு. ஐயா, எத்தனையோ பேர் அழுதாங்க. ஆனா அந்த யார் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பாதிக்கப்பட்டவுடைய அந்த தாயாரை பார்த்து சொல்றாரு, நீ அழாத. ஒருவேளை உங்க சொந்த பந்தத்தில் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா சொல்ற, அழாத, நான் உனக்கு நன்மை செய்யறேன். எந்த பிரச்சனையை குறித்து அழுதுட்டு இருந்தியோ அந்த காரியத்துல ஆண்டவர் இயேசு உனக்கு இன்னைக்கு அற்புதம் செய்வார், பயப்படாத. அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் சொல்லிட்டார் அப்படின்னா கண்டிப்பா செய்து கொடுப்பார். இந்த 1518வது காலை மன்னா நிகழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில் துக்கங்கள் இருக்கிறது. நீங்களும் வெளியே சொல்ல முடியாம சில காரியத்தை அந்தரங்கத்துல இருதயத்துல அன்னாளை போல இருதயத்தை ஊற்றி அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீ அழாத, நான் உனக்கு நன்மை செய்யறேன், உன் பிரச்சனை தீர்த்து வைக்கிறேன். அல்லேலூயா. அப்ப அந்த அம்மா அழுதுதான் இருந்தாங்க. ஆண்டவர் மரித்து போன வாலிபனை பார்த்து சொன்னார், வாலிபனே எழுந்திரு அப்படின்னார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். கர்த்தர் அவனை கொண்டு தாயிடத்தில் ஒப்புவித்தார். ஒரு அழுகையை நிறுத்தினார். அல்லேலூயா. அப்ப உங்களுக்கும் ஆண்டவர் எந்த பிரச்சனையை குறித்து நீங்க அழுதுட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனையை கர்த்தர் இன்னைக்கு தீர்த்து வைப்பார். அதனால நீ அழாத. அல்லேலூயா. அல்லது உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில இவ்வளவு வயசு வந்து திருமணம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க அழுதுட்டு இருக்கலாம். அல்லது என் பிள்ளைகள் படித்த படிப்புக்கேற்ற பள்ளிக்கூடம் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, வேலைகள் கிடைக்கலன்னு சொல்லி பிள்ளைகளை குறித்து நீங்க அழுதுட்டு இருக்கலாம். அல்லது உங்க பிள்ளைகள் சிலர் நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க, சில பேர் கெட்ட பிள்ளைகளா இருப்பாங்க. கெட்ட பிள்ளைகளை குறித்து நீங்க அழுது கொண்டு இருக்கலாம். இந்த பிள்ளைகளின் சொல்லுக்கு கீழ்ப்படியவில்லையே சொல்லி நீங்கள் ஆவிக்குரிய பெற்றோர் அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உங்க பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா கர்த்தர் மாத்துவார். அல்லேலூயா. உங்க பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் கர்த்தர் மாத்துவார். ஒருவேளை உங்க ஊழியத்தை குறித்து நீங்க அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் ஊழியத்தில் உள்ள பிரச்சனை ஆண்டவர் மாற்றுவார். அல்லேலூயா. மாற்றி உங்களை சந்தோஷப்படுற அளவுக்கு ஆண்டவர் எப்படி அந்த மரித்தவனை எழுப்பி தன் தாயிடத்திலே கொடுத்தாரோ அதே போல உங்க பிரச்சனையெல்லாம் நேர்த்து பார்த்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ளாக கர்த்தர் வழிநடத்துவார். அல்லேலூயா. ஆகினாலே நீங்கள் அழ வேண்டாம், உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, காலை மன்னா நேராகி யாரேனும் ஏதாவது காரியத்தை குறித்து அழுது கொண்டிருந்தால் ஆண்டவரே அவரோடு இங்கே பேசிக் கொண்டிருக்கீங்க அப்பா.
அவங்க எந்த காரியத்தை குறித்து அழுது கொண்டிருக்கிறாங்களோ அதுல நன்மையை செய்து அவங்க துக்கத்தெல்லாம் சந்தோஷம் மாற்ற போறக்காக நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து நீ கிரியை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. நீங்கள் அழாதே, அவர் அற்புதம் செய்வார்.
அழுகிறே. மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும்.